ஜனகரத்னம், மதுரை மாநகர் மாவட்ட மகளிர் துணைச் செயலாளர் அருமைக்குரிய கே தேவி மற்றும் செயற்குழு உறுப்பினர் திரு ரம்யா மற்றும் மகளிர் அணி இணைச் செயலாளர் எஸ் குருலட்சுமி, மதுரை மாநகர மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கார்த்திகை வள்ளி, மதுரை மாநகர மாவட்ட மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர் ராமாயி, விழிமலர் ஸ்ரீமதி தனம் மாராத்தி, எம் கே ஸ்ரீதரன் மாநகர் மாவட்ட ஒருங்கிணைப்பு ஆலோசகர் சிவகுமார் மாநகர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மற்றும் கே மாரிமுத்து மணிகண்டன் அனைவர் சார்பாகவும் ஜிஜி குரூப்ஸ் ஜி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் அம்மா அவர்களுக்கு இந்த மரியாதை செய்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அம்மா அவர்கள் இப்பொழுது இந்த திருவிளக்கு பூஜை, அதாவது 7015 குத்து விளக்கு ஏற்றி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி இன்னைக்கு நம்ம மதுரையில நடக்குது. இதற்கெல்லாம் காரணம் தேசிய மகளிர் ஒருங்கிணைப்பாளர் கட்டளை மகளிர் குழு பத்திரிகை சார்பாக விசாலாட்சி அம்மா அவர்களுக்கு கோடி நமஸ்காரங்களும் ஆசீர்வாதம் செய்து அம்மா இருந்து விடைபெறுகின்றோம்.
நன்றி. மதுரை அருள்மிகு கூடலழகர் பெருமாள் திருக்கோவிலுடைய பட்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் அம்மாவிற்கு இப்போது சிறப்பு செய்கிறார். அவரை வருகவென வரவேற்கிறோம். கைத்தட்டுங்க. இன்னும் இருக்கு, பூஜை இருக்கு, உற்சாகமா இருக்கணும். லட்சுமணன் ஐயாவிற்கு அம்மா சிறப்பு செஞ்சதை பார்த்தோம். இப்போ அம்மாவுக்கு சிறப்பு செய்யறாங்க. சித்தமிசை குடிகொண்ட அறிவானந்த தெய்வமே தேஜோமய ஆனந்தமேன்னு சொன்னவர் தாயுமானவர் சுவாமி. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். திருச்சியில தாயுமான சுவாமியோடைய பெரும் வரலாறு ரொம்ப சிறப்பிற்குரியது அப்படின்னு சொல்லலாம். தீபங்கள் பற்றி நாம பேசிட்டு இருந்தோம். முக்கியமான விஷயம் சொன்னோம், ஒளியை வச்சுதான் நம்மளுடைய வாழ்க்கை தொடங்கி இருக்கு அப்படின்னு சொன்னோம். இருள் மட்டுமல்ல, அந்த இடத்துல எந்த இடத்துல விளக்கு ஏத்துறோமோ பக்தர்கள் அனைவரும் அமைதி காக்கணும்னு கேட்டுக்கிறோம். நீங்க அங்க பேசுறது இங்க வரைக்கும் கேக்குது. திருவிளக்கு வழிபாட்டுக்காக வந்திருக்கோம், உங்களுக்காக விஷயங்கள் சொல்றாங்க. இதெல்லாமே உங்களுடைய பயன்பாட்டிற்காக தான். நீங்கள் அனைவரும் நன்மையும் நலமும் வளமும் பெறணுன்றதான் இந்த நிமிஷம் இந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ ஒரு தவம்னு நினைச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு மணி நேரம் ஒரு அமைதியா ஒரு அடக்கமா பக்தியோட இருந்து எல்லாரும் இறைவனை வேண்டி பிரார்த்தித்து வணங்கி வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். திருவிளக்கு வழிபாடு அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் பெரியோர்களால பேசப்பட்டிருக்கு. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவேன்னு சொல்லிட்டு நமசிவாய பதிகத்துல பாடியிருக்கிறாங்க. அதாவது விளக்கு ஏத்துனா அந்த இடத்துல வெளிச்சம் கிடைக்கும், இருள் நீங்கும். அது வெளியில புற இருள் போக்கக்கூடியது. அக இருள்னு ஒண்ணு இருக்குல்ல, நமக்குள்ள இருக்கக்கூடிய அஞ்ஞானமாகிய அக இருளை போக்குவதற்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா சுவாமியோடைய நாமத்தை சொல்லணும். அதுக்குதான் சொன்னாங்க பெரியவங்க, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சித்தர் திருமூலர் சொல்லியிருக்கிறார், விளக்கை விளக்கும் விளக்குடையார் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. அதாவது தெய்வம்ன்றது என்ன அப்படின்னா சத்தியமான ஒரு விஷயம். சத்தியத்திற்கு அழிவுண்டா? அது நித்தியம், நிரந்தரம், உண்மையானது. ஒரு சத்தியம் அப்படின்றது 1000 கோடி சூரியனுக்கும் பிரகாசமானதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் அழியா முத்தி ஆனந்தமேன்னு சொல்லிட்டு முத்தி வேட்டல்னு நம்மளுடைய திருவிளக்கு வழிபாட சொல்வாங்க. அதாவது திருவிளக்கினுடைய பெரும் தத்துவம் சூரியன், சந்திரன், அக்னி, அதை மூணையும் நம்ம உள்ள வச்சுதான் வழிபாடு செய்யறோம். திருவிளக்குன்றது முத்தி வேட்டல், கிட்டத்தட்ட ஒரு யாகம் பண்ற மாதிரி.
Black Senthil, Black Senthilkumar YouTube சொல்லுங்க.
அதாவது Ambigai தான் இந்த உலகத்துக்கு எல்லாமே. நாம இப்ப இருக்கிறது கூட இந்த ஆலவாய் மண்ணுல சிவபெருமான் காலார நடந்து நடந்து 64 திருவிளையாடல்களை செஞ்ச புண்ணிய பூமியில நாம பிறக்கிறதுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கோம்.
செந்தில்குமார் மட்டும் சொல்லுங்க.
7 கோவில்களை சிறப்பிச்சு சொல்லுவாங்க. ஒண்ணு என்னன்னா, அதாவது திருவாரூர்ல பிறந்தாலே முக்தி, காசியில இறந்தா முக்தி, காசியில இறந்தா முக்தி. மதுரைக்கு என்ன சிறப்புன்னா, மதுரைக்கு அதை நான் கடைசியில சொல்றேன். சமீபத்துல திருவண்ணாமலை மகாதீபம் ஏத்தினோமே, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தி அப்படின்னு சொன்னாங்க. இது இருக்கு, அதாவது அவினாசி, திருப்பூர் பக்கத்துல அவினாசி லிங்கேஸ்வரர், அவருடைய நாமத்தை கேட்டாலே நமக்கு முக்தியா. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகக்கூடிய வரிசையில மதுரைன்னு பேரை சொன்னாலே முக்தின்னு நான் சொல்லல, பெரியவங்கெல்லாம் வரலாற்று புத்தகங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 7 முக்தி தரக்கூடிய திவ்யமான கஷேத்திரங்கள்ல இதுவும் ஒண்ணு. எத்தனையோ சிவகஷேத்திரங்கள் இங்க இருக்கு, எத்தனையோ அறுபடை வீடுகள் இங்க இருக்கு, பெரும் விஷயத்திற்குரியதெல்லாம் இங்க இருக்கு. இப்போ இந்த நேரத்துல ஓம் ஸ்ரீ ஜெய் அஷ்ய சிம்ஹ வாராகி திருமூலர் சக்தி சித்தர் போகவனத்தினுடைய சுவாமிஜி வந்திருக்கிறாங்க. அம்மாவுக்கு சிறப்பு செய்யறதுக்கு அவங்கள நாம அன்போட வரவேற்கிறோம்.